Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். அல்லேலூயா. இந்த அழகான வசனத்தை பாருங்க, வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகள் யாரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால் ஒரு மனுஷரால் அல்ல, கர்த்தரால், இயேசு கிறிஸ்துவால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து நம்முடைய பிள்ளைகள் நடக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள், தேசத்திலே அந்த பிள்ளைகளை உயர்த்தி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்ப அந்த வசனம் அப்படியாக சொல்லுகிறது, உன் பிள்ளைகள் எல்லாரும். நம்ம இடத்துல எத்தனை பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அந்த பிள்ளைகள் எல்லாரும் யாரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டுமா? கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த சமாதானம் பெரிதா இருக்கும் பொழுது அந்த பிள்ளை, நம்முடைய பிள்ளைகள் சமாதானமா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 143ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்ல, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அல்லேலூயா. உடைய பிள்ளை அப்ப அந்த பிரியமான வாழ்க்கை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். அப்ப ஆண்டு பாருங்க, இந்த வசனத்தை பாருங்க, பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆண்டவரே, ஆண்டவருடைய வார்த்தைகளை, வசனத்தை, பைபிளை படிப்பா, வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை படி, ஜெபி அப்படி என்று நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவருக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்தி. எப்ப அந்த வேதத்தை படிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுதுதான் அவர் செம்மையான வழியிலே நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, இது நமக்கும் இந்த வார்த்தைகள். அல்லேலூயா. அப்ப செம்மையான வழியிலே நம்ம கடந்து செல்ல வேண்டுமானால், செம்மையான வழியிலே கர்த்தர் நம்மளை நடத்த வேண்டுமானால், முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுதுதான் கர்த்தர் அங்கே நம்முடைய குடும்பத்தின் மத்தியில, நம்முடைய பிள்ளைகள் மத்தியில, நம்முடைய எல்லா சந்ததிகள் மத்தியிலே கர்த்தர் அங்கே செம்மையான வழியிலே நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப செம்மையான வழியில நம்மை நடக்கும் பொழுது அங்கே நமக்கு ஆசீர்வாதம் உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அல்லேலூயா. அப்ப முதலாவது கர்த்தர் நம்முடைய ஸ்தலத்திலே தங்க வேண்டும். அல்லேலூயா. தங்கி வாசம் பண்ணும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அங்க தேவ பிரசன்னம் நம்ம குடும்பத்தில் இருக்கும் பொழுது, நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலும் நம்முடைய மத்தியிலும் கர்த்தர் நம்மை செம்மையாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஐயா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய கரத்துக்குள்ள ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரத்துல கொடுக்கிறோம். உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.